எனக்குள்ள ஒரு மாற்றம் வரவில்லைன்னா என்னுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில் அர்த்தம் இல்லை எனக்குள்ள ஆனால் ரட்சிப்பு என்பது இட்ஸ் கப் ஆஃப் டீ எவ்ரி ஒன் ஆமாவா கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறக்கிறதுனால நான் கிறிஸ்தவன் அல்ல எங்கள் அப்பா பாஸ்டர் எங்கள் அம்மா ஊழியக்காரி தான் என்னுடைய பத்தொன்பதாவது வயது வரைக்கும் எனக்கும் ஆண்டவருக்கும் ஒரு நூலு ஏழை கூட ஒரு உறவும் இல்லை அப்படின்னா பைபிள் படித்தது உண்மை சர்ச்சுக்கு போனது உண்மை ஜெபம் பண்ணது உண்மை எங்க அப்பா கையில ஞானஸ்தானம் வாங்கினது உண்மை ஏசபாவை பிடிக்குமா அதெல்லாம் எந்த குடும்பத்துல கும்பிட்டு தானே கிறிஸ்தவள் அல்ல கிறிஸ்தவ பேர் வைக்கிறதுனால ஒருத்தவங்க கிறிஸ்தவங்கள் ஆயிட முடியாது பத்மா முதலியார் சொல்லுவாங்க பேக்கரியில பிறந்தா குழந்தை பிரெட் ஆகிடாது குழந்தை குழந்தைதான் நம்ம எல்லாருமே உலகத்துல பிறந்த ஒரு குழந்த தான் the very moment when I accept Christ as my personal Savior. அதுதான் என்கவுண்டர் சொல்லுவாங்க என்கவுண்டர சுட்டு தள்ளுறது இல்லை ஆண்டவரோட நான் வந்து ஒரு உறவு கொள்கிற நேரம் இந்த மாதிரி ஆண்டவர் எனக்குள்ள வந்த பிறகு என்ன வந்துச்சு எந்த வாழ்க்கையில் வாழ்க்கையில் விந்தை மாற்றமே எந்த வாழ்க்கையில் விந்தை மாற்றமே உள்ளில் வந்ததா